இப்போ நம்ம கோபிக்கரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு ஒரு ஒரு முப்பதுல நாற்பது சதவீத நெல் அறுவடை வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ வந்து நெல் அறுத்த பட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கிரிக்கெட்டில் விளையாண்டுருக்காங்க. ஸோ நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நான் பைக்கில் தான் வந்திருக்கேன். நான் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதை பூரா உங்களுக்கு வந்து சுற்றி காட்ட போகிறேங்க. ஆ சரிங்களா? நீங்கள் அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லைவில் அப்படியே வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ரொம்பவுமே வந்து அழகாக இருக்குது. சரிங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து இங்கே பாருங்க, ஜாக்கி பாருங்க. ஜாக் ஏய் ஆ பசங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக மிக பிரமாதமாக கிரிக்கெட் கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்கன்னு. ஆ நெல் அறுத்தாச்சு இல்லைங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலியாக தானே இருக்குது. அது வந்து பசங்க வந்து பேட் பண்ணிட்டுருக்காங்க. செம செம லவ்லி ஷாட்ஸ். ஸோ வாங்க அப்படின்னு நம்ம ட்ராவல் ஆவோம். நெல்லெல்லாம் அறுத்தாச்சுங்க. பாருங்க, தெரியுதா? கிரிக்கெட் பாருங்க எவ்வளோ அழகா நெல் அறுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க விளையாண்டுருக்காங்கன்னு. So tractor. Hi hi, ஒரு நண்பர் வந்திருக்காரு, அவருக்கு ஒரு ஹாய் சொல்லிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லீவ் விட்டாங்களேங்க பசங்களுக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாட வந்திருக்காங்க. ஸோ நெல்லெல்லாம் அறுத்தாச்சுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா இடங்கள் வந்து ஸ்பேஸ் காலியாக இருக்குது தெரி இல்லைங்களா? இப்போ அதனால் பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் கிரவுண்டாக மாறிடுச்சு. ஸோ இந்த ஒரு மாதம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் விளையாடுவாங்க. மதிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா இது லீவ் சீசன் இல்லை. ஸோ இந்த லீவ் சீசனை வந்து நல்லா அழகாக வந்து இது பண்ண முடியல. அதனால் ஸோ கோடை அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் தான். ஸோ அந்த வெயிலின் தாக்கத்தை போக்குவதற்காக வந்து இப்போ எங்கள் ஊரில் வந்து பவானி ஆறு வந்து வருதுங்க. ஸோ அதில் வந்து தண்ணி நிறைய கிடைக்கிது. இப்போ டேமில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அடிக்கு பக்கமாக தண்ணி வந்து இருக்குது. ஸோ இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சாகுபடி மூணாம் கட்ட சாகுபடிக்கு வந்து கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா நீ மீனில், அதாவது டேமில் மீன் இருக்குது. ஸோ அந்த மீனுக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தண்ணி வந்து நம்ம சேமித்து வச்சுப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ மழை பேஞ்சுது அப்படின்னா, மழை அதிக அளவில் கிடைச்சிது அப்படின்னா டேமுக்கு தண்ணி வரும். ஸோ அதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் மூணாம் கட்ட சாகுபடிக்கு வந்து நெல் சாகுபடிக்கு நூற்றி இருபது நாளைக்கு வந்து தண்ணி வந்து <clears throat> கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ நான் அப்படியே வந்து நான் உங்களுக்கு கேமராவில் அப்படியே காமிச்சிட்டு வரேன். அப்படியே நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். போகலாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே பைக்கில் அப்படியே ஒரு ஒரு ரைடு, சரிங்களா? அப்படியே பார்த்துட்டு வாங்க. எங்கள் ஊரோட அழகு, விவசாயம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் பூரா நெல் அறுத்துட்டாங்க. அறுக்கப்பட்ட பகுதிகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ ரோடு எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்பவுமே அழகாக இருக்கு. பிரேக் தடை. ஸோ மீண்டும் அங்கே பாருங்க, நெல்லெல்லாம் அறுத்து பில்லெல்லாம் கட்டின கட்டு பாருங்க எப்படி இருக்கு. இளநீர் அங்கே பாருங்க. இனி வேக தடை இல்லை, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். மாலை நேரம் எவ்வளோ அழகாக பிரமாதமாக இருக்குன்னு பாருங்க. அங்கே பாருங்க, ஒரு வயசானவர் வந்து அழகாக ஆடு குட்டி மேய்ச்சிட்டு போயிட்டு இருக்காரு. தெரியுதுங்களா? வா, இன்னும் நெல்லெல்லாம் அதெல்லாம் அறுக்காமல் இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் அறுத்துருவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக பிரமாதமாக இருக்குன்னு. பழைய கரைன்னு சொல்லுவாங்க கோபியை வந்துங்க, பழைய கரைன்னு சொல்லுவாங்க. நெல்லெல்லாம் அறுக்காமல் இருக்கு. தோப்பு காடு நல்லா வைக்க பிள்ளை இருக்காங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? டன் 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 டன். பாருங்க எவ்வளோ அழகா பில்லம் கட்டி போட்டிருக்காங்கன்னு பாருங்க.
ம். வைக்கப்புல் பாருங்க ஏற்றிட்டு போகிறாங்க. எல்லாம் தப்பு. One second. ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு படி வரேன்.